Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி கிட்ஸில் இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச ஒரு மஞ்சூரியன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதை நம்ம ஹோட்டலில் போய் அடிக்கடி சாப்பிட்ருப்போம். நம்ம அதே டேஸ்ட்டில் இன்றைக்கி வீட்லேயே எப்படி டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, ரொம்ப ஈஸியாக அண்ட் டேஸ்ட்டாக எப்படி இந்த கேபேஜ் மஞ்சூரியன் செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் அரை கிலோ வர அளவுக்கு கேபேஜ் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். மஞ்சூரியனுக்கு ரொம்ப முக்கியமாக சாப்பிங் தாங்க ரொம்ப முக்கியம். இதை வந்து கரெக்டான அளவில் கட் பண்ணி கரெக்டான பதத்தில் பொரிச்சு எடுத்தோம்னா தான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும், ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கேபேஜை வந்து இந்த மாதிரி நான் காமிக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நடுவில் இருக்கிற அந்த தண்டு பகுதியெல்லாம் விட்டுட்டு வெறும் லீஃப் மட்டும் வர்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு திக்கான தண்டு வெளியிலையும் உள்ளேயும்லாம் இருக்கும், அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா கேபேஜ் வந்து நல்ல பொடிஸ் பொடிசாக வரும். அப்போ தான் நம்ம பால்ஸ் பிடிக்கிறதுக்குமே சரி, உள்ளே நல்லா வெந்து வர்றதுக்குமே சரி கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வரும். அதனால் கரெக்டாக இந்த மாதிரி பொடிஸ் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி மெத்தட்லேயும் கட் பண்ணிக்கோங்க. நான் எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கேபேஜ் எல்லாத்தையுமே நான் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பசைகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் வந்து 4 ஸ்பூன் அளவு மைதா சேர்த்துக்கலாம். 5 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். மைதாவோட அளவை விட கார்ன்ஃப்ளவரோட அளவு ஜாஸ்தியாக இருக்கணும். 1 ஸ்பூன் அளவு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவு வினிகர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றி பிசைய வேண்டாம். முதல்ல கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து எல்லா பக்கமும் மாவை மிக்ஸ் பண்ணி விட்டு அதுக்கப்புறமா தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சிங்கன்னா கரெக்டான பதத்துக்கு வரும். தண்ணி ஃபஸ்ட்டே நிறைய ஊற்றிட்டிங்கன்னா அளவு வந்து மாறிடும். அதனால் முதல்ல தண்ணி தெளிச்சுட்டு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு பிசைஞ்சதுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதாவது லைட்டாக உருண்டை பிடிக்க வர்ற அளவுக்கு இருக்கணும். கோஸ் வந்து உதிரி உதிரியாக உதிரக்கூடாது. கரெக்டான அளவில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாவோட அளவு ரேஷியோ வந்து மாற்றிட்டிங்கன்னா எண்ணெய் ஜாஸ்தி குடிக்க ஆரம்பிச்சிரும். தண்ணியும் நிறைய தெளிச்சிட்டிங்கனாலும் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். அந்த கிறிஸ்பினஸ் வராது, ஒரு மாதிரி சவ சவன்னு ஆகிடும். அதனால் கரெக்டான பதத்தில் மாவு பிசைஞ்சுக்கோங்க. அது மாதிரி கேபேஜ் எடுத்து நல்லா அழுத்தி உருண்டை பிடிக்க வேண்டாம். கையில் எடுத்து ஒரு ரஃப்பான பால்ஸ் மாதிரி பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். நீங்கள் டைட்டாக அமுக்கி அமுக்கி உருண்டை பிடிச்சிங்கன்னா உள்ளக்க வந்து வேகாது போயிடும்.
வெளியில் வந்து நல்ல கோல்டன் கலரில் மாறி இருக்கும், உள்ளே வேகாது. அதனால் ஒரு ரஃப்பான பாலாக வந்து பிடிச்சிக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணி இதெல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். ஒரு சைடு கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே இன்னொரு சைடு நல்லா திருப்பி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்திங்கன்னா உள்ளக்கையும் காய் வந்து நல்லா வெந்து வந்திருக்கும், வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், நான் ஒரு லேயர் பொரிச்சு எடுத்துட்டேன். இந்த மாதிரி தான் நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கணும். அப்போ தான் நம்ம மஞ்சூரியன் சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக ஜூஸியாகவும் இருக்கும். இப்போ இந்த பாருங்கள், நான் இந்த மாதிரி அடுத்த லேயர் எடுத்துருக்கிறேன். பால்ஸ் வந்து ரொம்ப டைட்டாக உருண்டையாக அழுத்தி பிடிக்காமல் ரஃப்பாக ஒரு லேயர் வச்சு பிரித்து போட்டு எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி போட்டு எடுத்திங்கன்னா தான் கரெக்டான அளவுக்கு வரும். நம்ம சாஸோடு போட்டு பரட்டும் போது உதிராமலும் இருக்கும், உள்ளேயும் நல்லா வெந்தும் வந்திருக்கும். அதே மாதிரி பாலோட சைஸ் வந்து ரொம்ப பெருசாக போட்டுறாமல் ஒரு குட்டி நெல்லிக்காய் அளவு இருக்கும்ல, அந்த மாதிரி அளவு போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம போட்டு பரட்டுறதுக்கும் குவான்டிட்டிக்கு வைஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் கிடைக்கும். அதனால் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு மட்டும் பால் பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்துருச்சு, கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு, நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது மொறு மொறுன்னு. இப்போ இதுக்கு அடுத்து வந்து நம்ம சாஸ் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். பட்டர் போட்டிருக்கிறேன். பட்டர் நல்லா மெல்ட் ஆனோடனேயே இது கூட ஜிஞ்சர் போட்டுக்கலாம். ஜிஞ்சர் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவு கார்லிக் சேர்த்துக்கலாம். இஞ்சியோட அளவை விட பூண்டோட அளவு வந்து ஜாஸ்தியாக இருக்கணும். இது கூட ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து அந்த தண்டு பகுதி இருக்குல்ல, அதை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். மஞ்சூரியனுக்கு டேஸ்ட் கொடுக்குறதே இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் தான். அதனால் கண்டிப்பாக ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு செய்யுங்க, ஹோட்டல் டேஸ்ட்டில் வரும். இது கூட 2 பெரிய வெங்காயத்தை நல்லா மைன்யூட்டாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா சாப் பண்ணிக்கோங்க. எவ்வளோ தூரம் குட்டி குட்டியாக நறுக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா குட்டி குட்டியாக நறுக்கிட்டு வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து சாஸோட குவான்டிட்டி ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் வெங்காயத்தோட அளவு ஜாஸ்தியாக போட்டால் தான் உங்களுக்கு சாஸோட அளவு வந்து ஜாஸ்தியாக கிடைக்கும். அதே நேரம் நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். வெங்காயம் வந்து நல்ல கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட டொமேட்டோ கெச்சப் வந்து 4லேருந்து 5 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இது கூட காரத்துக்கு வந்து சில்லி சாஸ் சேர்த்துருக்கேன். நான் வந்து இன்றைக்கி சில்லி பவுடர் எதுவுமே சேர்க்கலைங்க, எல்லாமே சாஸ் ஐட்டம் தான் சேர்த்துருக்கேன். இது கூட சோயா சாஸ் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வினிகர் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒயிட் பெப்பர் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது மிக்ஸ் பண்ண பண்ண தான் அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்பவே அருமையாக வருங்க. நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. கெஸ்ட்டு வரும்போதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா எந்த ஹோட்டலில் வாங்குறதுன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை கண்டிப்பாக செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாஸ் வந்து நல்லா கொதித்து மிக்ஸ் ஆகி வரணும்.
இப்போ இது கூட கொஞ்சமாக வாட்டர் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணும்போது சாஸ் வந்து ஆனியனோட நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வேகணும். ஓரளவுக்கு வெந்துடுச்சுன்னா நல்லா ஜூஸியாக ஆயிரும், ஒரு மாதிரி இனிப்பு சுவை குடிக்கும். அதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெங்காயத்தை நல்லா வேகிற அளவுக்கு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், அது நல்லா தண்ணிலாம் வற்றிட்டு ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு பாருங்கள். வெங்காயம் வந்து தனித்தனியாகவே தெரிஞ்சிருக்காது. அந்த சாஸோடு சேர்த்துட்டு நல்லா வெந்துட்டு ஓரளவுக்கு மசிஞ்சுமே வந்திருக்கும். இப்போ இதோட டேஸ்ட்டை இன்னுமே இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவும் இதோட திக் ஏஜென்ட்டை ஜாஸ்தியாக்குறதுக்காகவும் ஒரே ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை வந்து தண்ணியில் கரைச்சி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவரோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அது பைண்டிங் ஏஜென்ட் மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் திக்காக கிடைக்கும். ஏன்னா நம்ம வெறும் சாஸும் ஆனியன் மட்டும் ஊற்றி சேர்த்தோன்னா கொஞ்சம் லிக்விடாக இருக்கும். கார்ன்ஃப்ளவர் சேர்த்தோன்னா நல்ல ஒரு பைண்டிங் ஏஜென்ட்டாக இருக்கும். அதனால் கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே நல்லா சாஸோடு மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறமா நம்ம பொரித்து வச்சுருக்கிற கேபேஜ் பால்ஸை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. கரண்டி வந்து இந்த மாதிரி தின்னான கரண்டியை எடுத்துக்கிட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் லைட்டாக பரட்டி பரட்டி எடுத்திங்கன்னா ஹோட்டல் டேஸ்ட்டில் சூப்பரான மஞ்சூரியன் வீட்லேயே ரெடி பண்ணிட்டோம். இதோட டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே அவ்வளவு அருமையாக இருக்கும். இந்த டேஸ்டான மஞ்சூரியனை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் செய்து பாருங்கள். நம்ம இதில் கேபேஜ் வச்சு சேர்த்துருக்கோம். இதே மாதிரி நீங்கள் காலிஃப்ளவர் வச்சும் செய்யலாம், மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் வச்சும் செய்யலாம். இந்த சைனீஸ் ஃபுட் எல்லாமே நம்ம செஞ்ச உடனேயே சாப்பிட்டா தாங்க நல்லாயிருக்கும். நல்லா சூடாக சாப்பிட்ணும். அப்போ தான் இதோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். பாருங்கள், இது நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், அதே நேரம் ஜூஸியாகவும் இருக்கும். நீங்கள் கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா இது வந்து ரொம்ப சாகி ஆயிருங்க. அதாவது ஒரு மாதிரி ஊறிட்டு சப்ப சப்பன்னு ஆகிடும். அதனால் நீங்கள் எப்போ சாப்பிட்றீங்களோ அப்போ இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா சூப்பரான டேஸ்ட்டாக கிடைக்கும். இதை சர்வ் பண்ணும்போது கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் தூவிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். பசங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லாத பட்சத்தில் நீங்கள் கொத்தமல்லி தழை கூட சேர்த்துக்கலாம். இந்த டேஸ்டான மஞ்சூரியன் ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.